உங்க விஜய் அண்ணா உங்க கூட நிக்கல, அத முத உங்களுக்கு புரியுதா? கிளம்பி ஓடி போயிட்டாரு. தாவேகால இருந்து ஒரு தலைவர் கூட இன்னும் ஹாஸ்பிட்டலுக்கு போல. ஆதவ் அர்ஜுனன் அவ்வளவு பேசுறாரு, அவர் எங்க? புசி ஆனந்த் அவர் எங்க? யாருமே கிடையாது. உங்க கட்சிக்கான நிர்வாகம் எங்க? மக்களுக்காக நீங்க ஒரு தண்ணி கூட வாங்கி தர முடியாத அளவுக்கு தான் உங்க கட்சி அங்க இருக்குன்றத ஃபர்ஸ்ட் நீங்க ஒத்துக்கோங்க. வேற இஸ் விஜய் ஏன் கேட்க மாட்டேங்கிறாங்க? ஏன் I stand with விஜய்னு கேக்குறீங்களா? அசிங்கமா இல்ல உங்களுக்கு?
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அரசியல் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து மனிதாபிமானம். மக்களோட பிரச்சனையை புரிஞ்சு அட்லீஸ்ட் அதுக்கு வந்து நீங்க அதுக்கு ஏத்தாப்புல நடந்துக்கலனாலும் அதை துச்சப்படுத்துற மாதிரி நடத்து நடக்காம இருக்கிறது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஆனா நேற்று நடந்த கரூர்ல நடந்த அந்த தவெக கூட்டத்துல நடந்த அந்த விஷயம், அது கிட்டத்தட்ட நாற்பது பேர் இறந்து போயிருக்காங்க. இறந்து போனதுக்கு அப்புறமும் அந்த இறந்து போனவங்களை மட்டும் இல்ல, அங்க வந்து அடிபட்டவங்க எல்லாரையும் சேர்த்து துச்சப்படுத்திட்டு இருக்காங்க இந்த தவெக சார்ந்த இந்த வர்ச்சுவல் வாரியர்ஸும் விஜயோட ரசிகர்களும். ட்விட்டர்லயும் இன்ஸ்டாகிராமையும் ட்ரெண்டிங் நடத்துறாங்க, I stand with Vijay. அசிங்கமா இல்ல? உங்க விஜய் அண்ணா உங்க கூட நிக்கல, அத முத உங்களுக்கு புரியுதா? கிளம்பி ஓடி போயிட்டாரு. அங்க வந்து கூட்டத்துல ஏதோ நேத்துல இருந்து இந்த டிவிகேயோட வர்ச்சுவல் வாரியர்ஸ் என்ன பண்ணாங்கன்னா, விஜய் அண்ணா அங்க இருந்து கிளம்புனதுக்கு அப்புறம் தான் அங்க பிரச்சனை நடந்துச்சுன்ற மாதிரி ஒரு பிம்பத்தை வந்து உருவாக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு வந்திருக்க எல்லா வீடியோஸ்லயும் ரொம்ப அப்பட்டமா தெரியற விஷயம், விஜய் அங்க பேசிட்டு இருக்கிறப்பயே அங்க பிரச்சனை நடந்திருக்கு. மக்கள் விழுக விழ ஆரம்பிச்சிருக்காங்க. ஒருத்தர் மேல ஒருத்தர் விழுறாங்க, மயக்கம் போட்டு விழுறாங்க. ஒரு ஆம்புலன்ஸ் வேற போகுது. ஆம்புலன்ஸ் போறப்ப வர இவர் விஜய் வந்து ரொம்ப நக்கலா பேசுறாரு. என்னையா தவெக கொடி போட்டிருக்க ஆம்புலன்ஸ்ல நக்கலா பேசிட்டு அதுக்கப்புறமும் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அங்க வந்து சரி நிறைய பேர் உழுறாங்கன்னு தெரிஞ்ச உடனே அவ்வளவுதான் ஸ்கூட்டு அங்க இருந்து கிளம்பிட்டாரு. இம்மீடியட்டா அங்க இருந்து கரூர்ல இருந்து எஸ்கேப் ஆகி திருச்சி போய், திருச்சியில இருந்து பிரைவேட் ஜெட் எடுத்து சென்னைக்கு போய், சென்னையில இருந்து பனையூருக்கும் போயாச்சு. சார் நைட்டே போயாச்சு. உங்க அண்ணா உங்க கூட நிக்கலன்றது உங்களுக்கு வந்து புரியுதா? நீங்க அவங்க அவர் கூட நிக்கிறது எனக்கு I stand with விஜய்ன்றது அவ்வளவு ஒரு இன்ஹியூமேனான ஒரு ட்ரெண்டிங்ன்றது உங்களுக்கு எப்ப புரிய போகுதுன்னு தெரியல. ரெண்டு மூணு வீடியோஸ் இன்னைக்கு வந்தது. ஃபர்ஸ்ட் வீடியோ, ஆம்புலன்ஸ் டிரைவர் அந்த அண்ணா வந்து சொல்றாரு, அந்த அங்க ஒரு லேடி வந்து விழுந்துட்டாங்க, அவர் மேல அந்த லேடி மேல ரெண்டு மூணு பேர் விழுந்துட்டாங்க. அவங்கள அது அவங்கள இருந்து அங்க இருந்து காப்பாத்துறப்ப அவங்க ட்ரெஸ் எல்லாம் கிழிஞ்சு போயிருச்சு. அதனால என்னோட டிஷர்ட் அவங்களுக்கு போட்டு கொடுத்துட்டு நான் அவங்க வந்து ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் பண்ணிட்டு திருப்பி வந்துட்டு இருக்கேன். சட்டை இல்லாம நீ என்ன டிரைவர்னு பிடிச்சி என்னை பிடிச்சி அத்தனை பேர் அடிக்கிறாங்க அப்படின்ட்டு காயத்தெல்லாம் காமிச்சு பேசிட்டு இருக்காரு. இன்னொரு ஆம்புலன்ஸ் டிரைவர் சொல்றாரு, என்னோட ஆம்புலன்ஸ் நிப்பாட்டி ஆம்புலன்ஸ் ஆஃப் பண்ணி சாவி எடுத்துக்கிட்டாங்க, என்னால போக முடியல. இன்னொரு வீடியோல வந்து ஆம்புலன்ஸ் போக கூடாதுன்ட்டு இந்த தாவேக்காவோட தொண்டர்கள் வந்து காரை நிப்பாட்டி மறியல் பண்ணி ஆம்புலன்ஸை போக விட மாட்டாங்க. போலீஸ் அப்புறம் அங்க வந்து போலீஸ் அங்க அதை வந்து சரி பண்ணி தான் அந்த கார் அங்க இருந்து நகட்டுறாங்க. அப்ப ஒரு கூட்டம், ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் பேரு கூட்டம் அங்க இருக்குன்னா அங்க குறைஞ்சபட்சம் இத்தனை ஆம்புலன்ஸ் இருக்கணும் அப்படின்றது ஒரு கட்டாயம், ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன். அப்ப மக்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா இமீடியட்டா ரெஸ்பாண்ட் பண்ணணுன்றதுக்கான ஒரு பேசிக் ஆர்கனைசேஷன் அது. இதை கூட புரியாம நீங்க வந்து வெக்கமே இல்லாம ஆம்புலன்ஸ் கான்ஸ்பிரசி தியரி பேசிட்டு இருக்கீங்க வந்து ட்விட்டர்லயும் இன்ஸ்டாகிராம்லயும். அடுத்து ஒரு லேடி அவங்க வந்து அடிபட்டுருச்சு, அவங்க கீழே விழுந்து கால் அடிபட்டு இப்போ ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. அவங்க சொல்லிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி நான் குப்பரை விழுந்துட்டேன், என் மேல ரெண்டு பேர் விழுந்துட்டாங்க, கால் எடுக்க முடியல என்னால, நான் அப்பயே அது உழுறதுக்கு முன்னாடியே சொன்னேன், நான் இங்க இருந்து போறேன்ப்பா, நான் இங்க வரக்கூடாது, எனக்கு கஷ்டம், செத்துருவணும்னு பயமா இருக்கு அப்படின்னு நான் சொன்னியும் என்னை அங்க இருந்து போக விடல ஆஹ் அப்படின்ற ஒரு அவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு கமெண்ட் செக்ஷன்ல வந்து நீ என்ன காசு வாங்கிட்ட நல்லா தானே இருக்க. இன்னொரு பையன் சொல்றான், அவ்வளவு இன்ஜோர்ட், சிவியர்லி இன்ஜோர்ட் பேஷண்ட், அவன் பேசிட்டு இருக்க போயும் நீ நல்லா தானடா இருக்க, காசு வாங்கிட்டு பேசுற, உனக்கெல்லாம் என்ன கேடு. இன்னொரு பொண்ணோட அம்மா அங்க சிக்கிருச்சு, அந்த அம்மா கஷ்டப்பட்டு கூட்டு வெளியே வந்துட்டாங்க. அந்த அம்மா சொல்லுது, கேக்குது, விஜய் வந்து பாக்கணும்ல, கஷ்டப்படுறவங்க எல்லாம் பாக்கணும்ல அப்படின்னு கேட்டதுக்கு நீ எதுக்குடி போன அப்படின்னு கொச்ச கொச்சையா அந்த பொண்ணை அசிங்கப்படுத்தி தகாத வார்த்தைகளை யூஸ் பண்ணி கமெண்ட் செக்ஷன்ல அந்த பொண்ணை பத்தி பேசிட்டு இருக்காங்க இந்த டிவி கே சார்ந்த இந்த வர்ச்சுவல் வாரியர்ஸ். அப்ப ஒருத்தங்க கஷ்டப்படுறாங்க, அந்த கஷ்டப்படுற நேரத்துலயே நீங்க வந்து உங்க தலைவரை பத்தி மட்டும் தான் பேசுவீங்க. நீ நாற்பது பேர் செத்து போயிருக்காங்க, ஆனா தாவா தாவேக்கால இருந்து ஒரு தலைவர் கூட இன்னும் ஹாஸ்பிட்டலுக்கு போல. ஏன் போகல? ஏன் உங்க அண்ணன் தான் வரமாட்டாரு? உங்க அண்ணன் வந்தாருன்னா கூட நீங்களும் பைத்தியம் மாதிரி அத்தனை பேர் வந்து பிரச்சனை பண்ணுவீங்கன்னா உங்க அண்ணனுக்கு அடுத்து அத்தனை தலைவர்கள் இருக்காங்க இல்லையா? ஆதவ் அர்ஜுனன் அவ்வளவு பேசுறாரு, அவர் எங்க? புசி ஆனந்த் அவர் எங்க? யாருமே கிடையாது. உங்க கட்சிக்கான நிர்வாகம் எங்க? அங்க நீங்க இவ்வளோ ஒரு கிளாரிபிகேஷன் கொடுக்குறாங்க, முழு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி தூக்கி மக்கள் மேல, நீங்க எதுக்கு போனீங்க, நீங்க எதுக்கு போனீங்க, லேடிஸ் எதுக்கு போனீங்க, குழந்தைங்க எதுக்கு போனீங்கன்ற ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படியே மக்கள் மேல சொல்லி மக்களை தான் தப்பு சொல்லிட்டே இருக்காங்க. ஒரு கட்சி ஒரு கூட்டம் நடத்துதுன்னா அந்த கட்சிக்காரங்க அங்க வரவங்களுக்கு என்ன தேவை? இவர் வந்து விஜய்க்கு வந்து அந்த கூட்டம் வந்து பன்னெண்டு மணிக்கு வர்றது ஏழு மணிக்கு, ஏழு மணி நேரம் என்ன பண்ணாரு? ஏழு மணி நேரம் அங்க இருக்கிற மக்களுக்கு தண்ணி கிடையாது, சாப்பாடு கிடையாது, எந்த வித ஆர்கனைசேஷனும் கிடையாது. அப்போ உங்க கட்சி அந்த ஊர்ல இருக்கா இல்லையா? அந்த மக்களுக்காக நீங்க ஒரு தண்ணி கூட வாங்கி தர முடியாத அளவுக்கு தான் உங்க கட்சி அங்க இருக்குன்றத ஃபர்ஸ்ட் நீங்க ஒத்துக்கோங்க. அப்ப அடுத்து அங்க இருக்கிற பாவம் அந்த பசங்க என்ன பண்றானுங்கன்னா, ஆஹ் அங்க இருக்கிற அந்த பில்டிங்ல எல்லாம் ஏறுறாங்க. அந்த பில்டிங்ல ஒரு வீட்டுல வந்து சொல்றாங்க இறங்குங்கன்னு சொல்லி அவங்களை இறக்கி விடுறாங்க. பக்கத்துல வந்து இன்னொரு வந்து அந்த கம்பம் இருக்கு, இபி கம்பம் இருக்கு, இபி கம்பத்துல ஏறுறாங்க, டிரான்ஸ்ஃபார்மர்ல ஏறுறாங்க. அதுக்கப்புறம் வந்து விஜய் வந்ததுக்கு அப்புறம் விஜய் ஓட காருக்கு அந்த பஸ்ஸுக்கு பக்கத்துல ஒரு டிரான்ஸ்ஃபார்மருக்குன்னு ஒரு இடத்த ரெடி பண்ணிருக்காங்க, பேரிகேட் எல்லாம் போட்டு. அதை உடைச்சிட்டு டிரான்ஸ்ஃபார்மர் ரூம்குள்ள போறாங்க. கரண்ட் கட் பண்றாங்க, கரண்ட் கட் பண்றாங்கன்னா இதுல எல்லாம் போய் பொசுங்கி இருநூறு பேர் முந்நூறு பேர் செத்து போனா உங்க அண்ணன் திருப்பி இப்படிதானே ஓடுவாரு, ஊருக்கு தானே ஓடுவாரு. இப்ப இறந்து போன இருநூறு முந்நூறு பேர் யாராவது இறந்து போயிட்டாங்கன்னா யார் பதில் சொல்லுவா? உங்க அண்ணன் இந்த பதிலும் சொல்ல மாட்டாரு, அறிக்கை மட்டும் தான் விடுவாரு. அப்ப யார் பதில் சொல்லுவா அவங்களுக்குலாம்? கொஞ்சம் கூட ஒரு புரிதல் இல்லாம செயல்படாதீங்க. நீங்க உங்களுக்கு புரிதல் இல்லைனாலும் பரவாயில்ல, ரொம்ப ஒரு அசிங்கமா இருக்கு நீங்க பண்ணிட்டு இருக்கிறது, ஒரு ஹியூமனிட்டியே இல்லாம நீங்க பிஹேவ் பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னொரு கான்ஸ்பிரசி தியரி, அதாவது டாக்டர் ஹாஸ்பிட்டல்ல நாற்பது பேர் இறந்து போயிட்டாங்க, குழந்தைங்க அத்தனை பேர் இறந்து போயிருக்காங்க. அங்க போய் டாக்டர்ஸ் எல்லாம் ஊசி போட்டு கொல்றாங்க. என்ன படத்துலயே தான் இருப்பீங்களா நீங்களா? ஸ்கிரிப்ட் வச்சுதான் இங்க படம் இங்க வாழ்க்கை நடக்குதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா நீங்களா? அந்த ஸ்கிரிப்ட்ல இருந்து தயவு செஞ்சு ஃபர்ஸ்ட் வெளியே வாங்க. அந்த ஸ்கிரிப்ட் ஸ்கிரிப்ட்னு சொல்லி தான் இந்த கூட்டமும் ஸ்கிரிப்ட் மாதிரியே நடத்தலாம். படத்துல எப்படி நம்ம செட் ப்ராப்பர்ட்டி மாதிரி மக்களை சும்மா நிக்க வச்சு ஆ ஓன்னு கத்த வச்சுட்டு நம்ம தலைவர் வந்து பஞ்ச் டைலாக் பேசணும்னே அவங்க எல்லாம் போயிடுவாங்களோ, அதே மாதிரி இங்க நடக்கும்னு நினைச்சிட்டு நீங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. முத உங்க தலைவருக்கு சொல்லணும். உங்க தலைவர் வந்து எந்த ஒரு நீங்க அந்த கரண்ட் கம்ப மேல ஏறுறதா இருக்கட்டும், ட்ரீ மரத்து மேல ஏறுறதா இருக்கட்டும், உங்களை என்னைக்குமே ஆரம்ப காலகட்டத்திலேயே உங்களெல்லாம் வந்து அவர் வந்து ஒரு டிசிப்ளின்டா ஒரு கட்சியை கொண்டு வந்தா மட்டும்தான் அது மக்களுக்கான பயணம் பயணமா இருக்கும். இல்லைன்னா இந்த மாதிரிதான் மக்கள் இறந்து போவாங்கன்ற புரிதல் முதல் உங்களுக்கு எல்லாம் எப்ப வரப்போகுதுன்னு தெரியல. அட்லீஸ்ட் இதெல்லாம் இந்த புரிதல்லாம் உங்களுக்கு வரும்ன்றதெல்லாம் வந்து ஆரம்பத்துல வேணா நம்ம யோசிச்சிருப்பேனே தவிர்த்து இப்பெல்லாம் சுத்தமா கிடையாது. இந்த கரூர் இஷ்யூக்கு அப்புறம் நீங்க நடந்துக்கிற விஷயம் அந்த மேனரை பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு வந்து அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனே கிடையாது. ஆனா தயவு செஞ்சு இந்த இறந்து போன மக்களையும் அடிபட்டு கிடக்கிற மக்களையும் தயவு செஞ்சு துச்சப்படுத்தாதீங்க. ஒரு அரசியல் கட்சியா இருக்கட்டும், இல்ல ஒரு அரசியல்வாதியா இருக்கட்டும், அவங்க கள அரசியல் பண்ணணும். அங்க மக்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா உடனே போய் நிக்கணும். அதை வந்து முதலமைச்சர் அவர்கள் பண்ணிருக்காங்க. உடனே கிளம்பி போறாருலே முதலமைச்சர், அவர் ஒரு கட்சி தலைவர் தானே, உங்க கட்சி கூட்டம் தானே, உங்க தலைவர் எங்கன்னு ஏன் கேட்க மாட்டீங்க? வேர் is விஜய்னு ஏன் கேட்க மாட்டேங்கிறாங்க? ஏன் I stand with விஜய்னு கேக்குறீங்களா? அசிங்கமா இல்ல உங்களுக்கு? உங்களுக்கான ரைட்ஸ் கேட்கறது கூட உங்களுக்கு எல்லாம் வந்து இன்னும் அந்த ஒரு உணர்வு இன்னும் வரலன்னா எந்த விதமான கட்சியில நீங்க இருக்கீங்கன்னு முதல் யோசிச்சு பாருங்க. தயவு செஞ்சு நீங்க எந்த கட்சியில வேணாலும் இருங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, அந்த மக்களை அசிங்கப்படுத்தாதீங்க. அவ்வளவுதான் என்னோட கோரிக்கை. நன்றி, வணக்கம்.